அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பஞ்சாங்கம் வந்து பார்க்கலாங்க. அதாவது இருபத்தி நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பிப்ரவரி மாதம் திங்கட்கிழமை, குரோதி வருடம் மாசி மாதம் பன்னிரெண்டாம் தேதி. சூரிய உதயம் காலையில் ஆறு மணி முப்பது நிமிஷத்துக்கு வந்து உதயமாகுது. திதி இன்று காலை பதினோரு மணி முப்பத்தி ரெண்டு நிமிடம் வரை ஏகாதசி திதி. அதற்கு பிறகு துவாதசி திதி ஸ்டார்ட் ஆயிடுது. நட்சத்திரம் இன்று மாலை ஐந்து மணி நான்கு நிமிடம் வரை பூராட நட்சத்திரம். அதற்கு பிறகு உத்திராட நட்சத்திரம் ஸ்டார்ட் ஆயிடுது. நாம யோகம் இன்று காலை ஏழு மணி முப்பத்தி ஆறு நிமிடம் வரை சித்த யோகம். அதற்கு பிறகு வியாதிபாதம் ஸ்டார்ட் ஆயிடுது. அமிர்தாதி யோகம் சாயந்தரம் அஞ்சு மணி நான்கு நிமிடம் வரை சித்த யோகம். அதற்கு பின் மரண யோகம் ஸ்டார்ட் ஆயிடுது. கரணம் இன்று காலை பதினோரு மணி முப்பத்தி ரெண்டு நிமிடம் வரை பாலவ கரணம். அதற்கு பிறகு இரவு பதினோரு மணி இருபது நிமிடம் வரை கவலவ கரணம். அதற்கு பிறகு தைத்திலை கரணம் ஸ்டார்ட் ஆயிடுது. சந்திராஷ்டமம் இன்று மாலை ஐந்து மணி ஐந்து நிமிடம் வரை ரோஹிணி நட்சத்திரம். அதற்கு பிறகு மிருகசீரிடத்துக்கு சந்திராஷ்டமம் ஸ்டார்ட் ஆயிடுது. நல்ல நேரம் காலையில் ஆறு மணி முப்பது நிமிஷத்துலேருந்து ஏழு மணி முப்பது நிமிஷம் வரைக்கும் இருக்குது. சாயந்தரம் நாலு மணி முப்பது நிமிஷத்துலேருந்து அஞ்சு மணி முப்பது நிமிஷம் வரைக்கும் இருக்குது. கௌரி நல்ல நேரம் காலையில் ஒன்பது மணி முப்பது நிமிஷத்துலேருந்து பத்து மணி முப்பது நிமிஷம் வரைக்கும் இருக்குது. இரவு ஏழு மணி முப்பது நிமிஷத்துலேருந்து எட்டு மணி முப்பது நிமிஷம் வரைக்கும் இருக்குது. ஓரைகள் காலையில் ஆறு மணிலேருந்து ஏழு மணி வரை சந்திரன் ஓரை, ஏழு மணிலேருந்து எட்டு மணி வரை சனி ஓரை, எட்டு மணிலேருந்து ஒன்பது மணி வரை குரு ஓரை, ஒன்பது மணிலேருந்து பத்து மணி வரை செவ்வாய் ஓரை, பத்து மணிலேருந்து பதினோரு மணி வரை சூரியன் ஓரை, காலையில் பதினோரு மணிலேருந்து மதியம் பன்னிரெண்டு வரை சுக்கிரன் ஓரை, பன்னிரெண்டு மணிலேருந்து ஒரு மணி வரை புதன் ஓரை, ஒரு மணிலேருந்து ரெண்டு மணி வரை சந்திரன் ஓரை, ரெண்டு மணிலேருந்து மூன்று மணி வரை சனி ஓரை, மூன்று மணிலேருந்து நாலு மணி வரை குரு ஓரை, நாலு மணிலேருந்து அஞ்சு மணி வரை செவ்வாய் ஓரை, அஞ்சு மணிலேருந்து சாயந்தரம் ஆறு மணி வரை சூரியன் ஓரை. ராகு காலம் காலையில் ஏழு மணி முப்பது நிமிஷத்துலேருந்து ஒன்பது மணி வரை இருக்குது. குளிகை காலம் மதியம் ஒரு மணி முப்பது நிமிஷத்துலேருந்து மூன்று மணி வரை இருக்குது. யமகண்டம் காலையில் பத்து மணி முப்பது நிமிஷத்துலேருந்து மதியம் பன்னிரெண்டு மணி வரை இருக்குது. சூலம் கிழக்கு திசை. பரிகாரம் தயிர். கிழக்கு திசை நோக்கி முக்கியமான வேலைக்கு போகிறவங்க கொஞ்சம் தயிர் எடுத்து கணபதி, குலதெய்வம், இஷ்ட தெய்வத்தை நினச்சி அந்த தயிரை சாப்பிட்டுட்டு போனீங்கன்னா போகிற காரியத்தில் தடங்கள் இல்லாமல் வெற்றிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. சந்திராஷ்டமக்காரவங்க கொஞ்சம் பாலில் சர்க்கரை போட்டு கணபதி, குலதெய்வம், இஷ்ட தெய்வத்தை நினச்சி நீங்கள் வந்து சாப்பிட்டுட்டு போகிறது உங்களுக்கு வந்து வீணான பிரச்சனைகள்லேருந்து உங்களை காப்பாற்றப்படலாம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு திங்கக்கிழமை அப்படிங்கிறதுனால சிவ வழிபாடு பண்ணுறது நல்லது. ஏகாதசி வந்து காலையில் நீங்கள் பதினொன்றரை மணி வரை இருக்கிறதுனால நீங்கள் வந்து பெருமாள் வழிபாடும் பண்ணுறது நல்லது. இன்றைக்கி எந்தெந்த வேலைகள் வந்து நல்லது, நல்ல காரியங்கள் செய்யலாம் அப்படின்னா கால்நடைகள் வாங்குறதுக்கு நல்ல நாளாக இருக்குது. வாகனங்கள் வாங்குறதுக்கு நல்ல நாளாக இருக்குது. திருமண சம்மந்தப்பட்ட வேலைகள் செய்கிறதுக்கு நல்ல நாளாக இருக்குது. கிணறு வெட்டுறதுக்கு வந்து நல்ல நாளாக இருக்குது. அனைவருக்கும் இந்த நாள் வந்து நல்ல நாளாக இருக்கட்டும். என்னோடய சேனல் பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.